இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீட்டு மனை தாங்க சென்னைக்கு அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய Chennai 52 வீட்டு மனைங்க. அதாவது மாதாவரத்தில் ரொம்ப நியர்பை, அதாவது மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாப்லேருந்து, அதுவும் சோத்துப்பாக்கம் நேஷ்னல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை தாங்க நம்முடைய கோமதி அம்மன் நகர். இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 வீடு கட்டி நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோங்க. மினிமம் உங்கள்கிட்ட ஒரு 30 லட்ச ரூபா இருந்தால் இங்கே நீங்கள் ஒரு 1 BHK house, individual house நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக்கிக்கலாங்க. அதுவும் CMDA ரேராக அப்ரூவ்டு வீட்டு மனையாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனு தெரிகிற நம்பரை தயவுசெய்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீட்டுமனை உங்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு வீட்டுமனையாக இது அமையும். ஏன்னா இன்றைக்கி சென்னைன்றது இன்றைக்கி அடுத்த வளர்ச்சி ரெட்ஹில்ஸுங்க. இன்றைக்கி ரெட்ஹில்ஸ் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையுடைய அடுத்த பெரிய வளர்ச்சி நோக்கி போயிட்டுருக்கு. அந்த இடத்துல நீங்களும் ஒரு வீட்டுமனை வாங்கி வீடு வாங்கி பயன்பெறணுங்க. நன்றி, வணக்கம்.